மெட்ரோபிக் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம் உலக புகழ்பெற்ற அகஸ்திய ஜீவனாடி பாபு சார் மீட் பண்ண வந்திருக்கும் வார வாரம் நிறைய ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கும் அதே மாதிரி நம்மளுடைய ராசி பலனுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கொடுத்துட்டு இருக்கீங்க சோ மீண்டும் வந்து ஐயாவை சந்திச்சு இந்த உலக அளவுல வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது நிறைய கேள்விகளோட வந்திருக்கும் ஐயா நிறைய சொல்றதுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு வணக்கம் சார் வணக்கம் வணக்கம் மெட்ரோபிக் நாயிற்கும் கொரோனா குறை ரசிகளுக்கும் இன்னைக்கு அகசிய நான் சொல்றேன் பார்க்கலாம் சார் உங்களோட ப்ரடிக்ஷன்ஸ் நிறைய வந்து மக்கள் சொல்ற மாதிரி நிறைய இடங்கள்ல நிறைய பிளேஸ்ல வந்து அந்தந்த நிகழ்வுகள் நடந்துகிட்டுதான் இருக்கு அகத்தி நிகழ்வுகள் நடக்கிறதோட அந்தந்த கண்ட்ரிக்கு அகச சொல்றாரு எல்லாரும் கொஞ்சம் அதுக்கான வழிமுறைகள் பாதுகாப்புகள் யாரா இருந்தாலும் உலகத்துல மக்கள் எல்லாரும் ஒரே சமம் ஒரே தெய்வம் ஒரே வழிபாடுதான் என்ன சொல்றீங்க எல்லாருக்கும் ஒரு வழிபாடு இருக்கு எல்லாமே அந்த வழிபாடு எல்லாரோட வழிபாடும் ஒரு இடத்துலதான் போய் சேருது அது மக்களோட வழியா இருக்கு அதனால வரக்கூடிய காலகட்டத்தை நம்ம மக்கள் வழியாக இருந்து வரக்கூடிய காலகட்டத்துல மக்கள் மக்களே உதவி பண்ண நாமே உதவி பண்ணி ஒரு நிலைமையை வழி பண்ணி தான் நல்லதுன்றது என்னோட மனசுல வரக்கூடிய கே ஏன்னா நல்லா இருக்கணும் உலக மக்கள் வந்து வரக்கூடிய இன்னல்கள்ல இருந்து பேராபத்துல இருந்து காப்பாற்றணும் சில பேராபத்துகள் நாங்கள் அவ்வளோ ஃபோஸா சொல்றோம் இருந்தாலும் அதுலேருந்து அவங்க காப்பாற்றிக்கிறதுக்கான வழி வர்றதே ரொம்ப நல்லது கண்டிப்பா சார் சரி இப்போ நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க நிறைய கண்டுபிடிப்புகள் ஆராய்ச்சியில் வந்து கண்டுபிடிப்பாங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க

அந்த பாம்புல படுத்துட்டு இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ணர் அந்த பாம்பை தான் வடிவமாக வச்சுருக்காங்க ஸோ ஒரு ராகு எப்படின்னா அண்டங்களுக்கு எல்லா பால் எல்லாம் இருக்கக்கூடியது இந்த ராகு இந்த ராகு வந்து எல்லாரையும் பார்த்து நிற்கக்கூடிய குருதானுக்கு அது எல்லாரையும் பார்க்கக்கூடிய ஒரு குளிகன் அந்த குளிகனாக இருக்கக்கூடிய ஒரு இருக்கிறது தான் அங்கே வச்சுருக்காங்க அந்த நலையை தான் ராகு காலம் ராகு குளிகன் அப்படின்றத ராகு காலமாக மாற்றி அதுக்கான வழிகளை வந்து சொல்லியிருக்காங்க குருதானுக்கு ஒன்றும் இந்த ராகுவோட வழியாக இருக்கக்கூடியது அது பேர்தான் சார்வம்னு சொல்லுவாங்க பாம்பு இந்த பாம்பு வழிகள் இருக்கக்கூடிய எப்படி இருக்குன்றதுன்னா இந்த பாம்புகளை தான் இந்த வந்து பார்க்கடலை வந்து கடைஞ்சாங்க அந்த காலத்துல அந்த காலத்துல வந்து தேவர்கள் வந்து பார்க்கடலை கடைஞ்சி அமிர்தத்தை எடுத்தாங்க அப்படின்ற மாதிரியா உலகத்துல இருக்கக்கூடிய முக்கூடி மூணு கடல் கூடுற இடத்துல இதுக்கான வழிகள் பண்ணி இதை செயல் பண்ணி அதை எடுத்தாங்கன்ற மாதிரியா ஒரு ஐதீகங்கள் அந்த காலத்துல நமக்கு எழுதப்பட்ட ஒரு வழியில சொல்லியிருக்காங்க அப்போ அந்த காலத்திலேயே பாம்பு வந்து இவ்வளவு பெரிய பாம்பு இருக்கும்ன்றது யாருக்கும் தெரியல ஆனா இப்போ நமக்கு அதுக்கான வடிவமா கண்டுபிடிச்சிருக்காங்க நாலாயிரத்தி நாற்பத்தி ஏழு இல்லை நாலு கோடி ஏழு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி இதை பத்தி என்னன்றது அவங்க தெரிஞ்சு நாலு கோடி எழுபது வருஷத்துக்கு முன்னாடி என்ன எப்படி இருக்குன்றதோ அவங்க தெரிஞ்சு வச்சிருக்காங்க அது வந்து ஆராய்ச்சியில குஜராத்தில் தான் இருக்கு மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அந்த குஜராத்துல தான் வந்து இந்த இவரு பிறக்கிறது புருதான கிழக்கு இவரு கிருஷ்ணரோட இது பிறந்தது அந்த பாலோட இது ஏன் கிருஷ்ணர் சின்ன வயசா இருக்குன்னு சொல்லி அந்த பாம்பை அடக்கி வச்சிருக்கா மாதிரி ஒரு வழி ஆகிட்டிங்க ஆமா சோ அந்த மாதிரியான ஒரு நிலையெல்லாம் இருக்கிறப்போ அப்போ அந்த காலத்துல எதுவும் கண்ணுக்கு இல்லாத ஒரு பெரிய மிருகங்கள் வந்து இருக்கும் கிடை கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய மிருகங்கள் இருந்திருக்கும் அந்த அரக்க நிலை எல்லாம் காட்டியிருக்காங்க சில கதைகள்ல அரக்க நிலையெல்லாம் காட்ட சொல்ல அவ்வளவு பெரிய மிகப்பெரிய மிருகங்கள் இருந்திருக்கலாம் சோ இந்த மாதிரியா அந்த மிருகத்தில் அறுக்கக்கூடிய வந்து தெய்வ மனத்தால் தான் அளக்க முடியும் தெய்வ மனத்தில் இருக்கக்கூடிய ஒரு வழி வந்து கிருஷ்ணர்லாம் வந்து இருக்கக்கூடிய காஸ்மிக் எனர்ஜியில் மிகப்பெரிய சக்தி வாய்ந்ததுதான் தான் கிருஷ்ணர் மிகப்பெரிய சக்தி அதனால்தான் உடல் பிறக்கிறதும் சரி இறக்கிறதும் சரி அவர்கிட்ட போகும் அவர்கிட்ட ஆசீர்வாதம் இது பண்ணிட்டு தான் போகக்கூடிய நலமாதான் அந்த இது வச்சிருக்காங்க அதனால தான் இந்த பாம்புக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து வழி பண்ணாங்க அந்த பாம்பு தான் ரெண்டா அறந்தது அந்த ரெண்டா அறந்தது தான் ஒரு தலை நாகமா ராகுவமா வந்து ஒரு அஞ்சு தலையா சும்மா வச்சு இதுவா கேதா வச்சிருக்காங்க ஸோ அதனால இதுதான் ராகு கேது உருவான ஒரு படலம் ரெண்டும் கடைசியில் ரெண்டு துண்டா அந்த உடஞ்சதுனால தான் இந்த இது வந்து ஏற்பட்டிருக்கு அதனால பாம்புகள் அந்த காலத்துல நீங்க சொல்ற மாதிரியா வாசுகி உயிரோட இருந்தது அர்த்தங்கள் இருக்கு இன்னும் போக போக இன்னும் ஆராய்ச்சியில இன்னும் இதுக்கு முன்னாடி அதாவது இன்னும் பழைய பொருள் வந்து போகுது மிகப்பெரிய பழைய பொருள் நமக்கு கிடைக்கும் ஆதாரமான சில பொருட்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஆதாரமா அப்போ அதோட கடவுளோட வலிமை என்னன்றது நமக்கு தெரியக்கூடிய நிலைமை வரப்போது நிச்சயமா சார் ஏன்னா இவ்வளோ வருடங்களுக்கு வந்து இப்போ நம்ம கதைகளாக தான் கேட்டிருக்கோம் இவ்வளோ பெரிய பாம்பு இருக்கு பார்க்கடல் எப்படி கடைஞ்சாங்க இந்த மாதிரி ஒரு நம்ம வந்து ஒரு ஸ்டோரியாக தான் பார்த்துருக்கோம் இது ஒரு ஸ்டோரியா இருக்குமோ அப்படின்னு மக்களுக்கும் சரி நிறைய பேருக்கு அந்த நினைப்புகள் இருந்தது ஆனால் வந்து இந்த மாதிரி படிமங்கள்லாம் கிடைக்கும்போது பார்த்தா உண்மையாகவே அப்படி இருந்ததுன்னு தெரிய வருது

அந்த நகரம் வந்து பூமியில கடல்ல போயிடுச்சு அந்த கடல்ல வந்து இத்தனை பேர் இறந்துட்டாங்கன்ற ஒரு வடிவத்தை இன்னும் கொஞ்ச நாள்ல மிகப்பெரிய தொல்லியத்துல அதை கண்டுபிடிச்சிருவாங்க அதுக்கான வழிமுறைகள் சில சமயத்துல அது எழும்பி வரக்கூடிய நிலைமையை நம்ம பார்க்க போறோம் அது இல்லாம ரெண்டு இடத்துல உலகத்துல வந்து தமிழோட இதுல வந்து இன்னும் முன்னோர்கள் பண்ண ஒரு சில விஷயத்துல இன்னும் கண்டுபிடிப்பாங்க அதோட மிகப்பெரிய அகல் ஆராய்ச்சி மிகப்பெரிய விஷயங்கள் நமக்கு கண்டு கிடைக்க போதுன்றதான் சொன்னாங்க ஓகே சார் இந்த அமுத கடீஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க சார் அவரோட மகிமை வந்து எந்த அளவுக்கு சார் அமது கடைசர்ன்றது தெய்வத்தோட வழியில வச்சிருக்கக்கூடிய ஒரு பேர் ஆனா அங்க கடைஞ்ச ஒரு வழிக்கும் இதுக்கு சம்பந்தம் சொன்னா உண்மையான வழிகள் என்னன்னா கடைசில நம்ம கிடைச்சது வந்து முதல்ல வந்து உருவமா இருக்கக்கூடிய பசுமாடு சோ பசுமாடு அதாவது அந்த காமதியன் தான் நம்ம கொள்ள இருந்து வெளியே வந்தது அது ஏழு கன்னிகள் வெளியே வராங்க அதுக்கப்புறமா தெய்வங்கள் எல்லாம் உருவாங்க அந்த தெய்வம் எல்லாம் உருவாக்க சொல்ல கடைசி நேரத்துல என்ன ஆயிடுதுன்னா அமிர்தும் விஷமா மாற சொல்ல கெட்ட தேவத அந்த கெட்ட உருவாகக்கூடிய காரணத்தினால தான் சிவன் வந்து அந்த கெட்ட தேவதெலாம் இருக்கக்கூடாத சொல்லி எடுத்து தன்னோட அதில் சிலதெல்லாம் சிதஞ்சு போச்சு அதில் அந்த இருக்கக்கூடிய அந்த வருஷத்தை அவன் அந்த சிவன் வந்து எடுத்து அதை வழி பண்ணிக்கினான் அந்த நிலைமை ஏற்பட்டிருக்க தவிர எல்லாம் சிதஞ்சதெல்லாம் சில கெட்ட தேவதைகளாக உருவாகி அது நடமாடக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய சக்தியாக உருவாயிடுச்சு அதுக்கும் சில சக்திகள் உண்டுன்றதை அது வழிமரியும் அதனால்தான் இந்த அமிர்த கடை சொல்ல இவங்க வந்து எல்லாம் அமிர்தம் இல்லை உலகத்துக்கு ஒரு வழி இருக்கணும்னு செஞ்சிருக்காங்க அது தேவர்களும் மிந்திரர்களும் அது இல்லாமல் தெய்வங்களே வழி பண்ணக்கூடிய ஒரு நிலமை ஏற்பட்டதுனால்தான் இந்த சக்திகள் நடந்திருக்கு அமிர்த கடைசர்ன்றது ஒரு பொருள் அது பேர் வச்சு அதுக்கான மந்தர்கள் வழிபண்ணா தவிர அமிர்த கடைசர் சம்பந்தம் இருக்கும் சம்பந்தம் சம்பந்தம் அப்படின்றது அரம்பாடி சித்தரும் போக சித்தரும் அவருடைய ஆத்மா வந்து ரெண்டும் ஒன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேயர் கேட்டிருக்காரு அறம்பாடுன்றது வேற போகர்ன்றது தனி தத்துவத்துல ஓகே இறைவனோட தத்துவத்தை உருவாக்கணும தனி தத்துவத்துல ஒரு புத்தகங்கள் பாடல்கள்லாம் தனி தத்துவமா இருக்கும் ஸோ இறைவனோட தந்தை புரியக்கூடிய நிலைமைக்கு வந்து செயல் பண்ணக்கூடியவ தான் அதனால ககன மார்க்கங்கள் உருவாகி ககன மார்க்கு தன்னை வந்து தன் உடல் வந்து பறந்து போகக்கூடிய நிலைமையை ஏற்படுத்தியவர் வந்து போகர் ஸோ அதுக்கு முன்னாடி நிறைய சித்தர்கள் இருக்காங்க தன்னோட நிலையை வந்து மறந்துக்கூடிய நிலமையும் எந்த உலோகத்துக்கும் போகக்கூடிய நிலமையும் எந்த உலோகத்தோட தன்மைகள் எப்படி இருக்கிற நிலைமையும் அதை உருவாக்கி அது மூலயமா அந்த உலோகங்கள் மூலயமா அமைக்கப்பட்ட தன்மை நவ பாஷாணங்கள் அது மூலயமா அமைக்கப்பட்டது தான் முருகன் ஸோ அந்த உலோகத்தோட தன்மையை அமைக்கப்பட்டு அதில் உடலோட நோயை வந்து குணமாக்கணும் உடல் என்றைக்குமே காயக்கால்பமாக இருக்கணும் இவன் உடல் கெட்டுப்போகக்கூடாது அப்படின்னு தான் தெய்வ வடிவாக வச்சு தெய்வ சிலையாக்கி அந்த முருகரை வழிபாடாக பண்ணி அதை செயல் பண்ணார் அதில் அபிஷேகம் பண்ணக்கூடிய ஒரு நிலமை அந்த அபிஷேகத்தில் வரக்கூடிய அந்த பால் நம்ம குடிக்கக்கூடிய தன்மைகள் இருந்தால் அந்த உடலுக்கு அவ்வளோ நல்ல ஒரு பாஷானம் வந்து நல்ல ஒரு வழியை கொடுக்கணுன்றது தான் சொல்லியிருக்காங்க அதான் உண்மையை தவிர மற்றபடி எந்த ஒரு இதுவும் கிடையாது ஆனால் போகர் வந்து உண்மை அரம்பாடி சித்தரும் போகரும் ஒன்றுமே கிடையாது கிடையாது அது ஒரு காலப்போக்கை எப்படின்னா மக்கள் சில விஷயத்த கம்பேர் பண்ணி பேச சொல்ல அது கம்பேர் ஆகும் கம்பேராக சார் அதே மாதிரி அழிவில்லா மனிதன் கல்கி அவதாரம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் வந்து பிறக்க போகிறாங்க கடவுள் மீண்டும் வர வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க அதனால் உலகத்துக்கு மிகப்பெரிய ஒரு பிரளய காலம் வரும் அப்படின்றாங்க கேப்புங்க கேப்பிங்க கேப்பு மிகப்பெரிய பணிகள் உருவம் அந்த பணிகள் உருகி அங்க தண்ணியை ஆத்தா அடிச்சுட்டு போய் அங்க வந்து இடங்கள் உருவான் அந்த இடங்கள் உருவாகக்கூடிய இடத்துல தான் தெய்வம் திறக்கப்போகுது அது பேர் தான் ஷம்பா அந்த தெய்வம் உருவாக்கக்கூடிய நாள் இன்னும் நிறைய இருக்கு இப்பெல்லாம் கிடையாது ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பேரழிகளை பார்க்கக்கூடிய நமையம் பார்ப்போம் இதெல்லாம் உருகி அதுக்கான வழிகளை போகுது ஆனா இப்போதான் தெய்வம் பிறக்கிறதுக்கான வழி இல்லை அழுவில்லாத மனைவன் தோன்றதுக்கான வழிகள் இருக்கு ஆனா இன்னும் அதுக்கான காலங்கள் கிடையாது

சில வழிகள் நடக்கிறப்ப சில கண்ட்ரியில் உருவாகக்கூடிய நிலைமைகள் அதாவது கிரகச்சாரங்கள் இந்த கிரகங்கள் வந்து சனி போய் மாறி மீனத்துல உட்கார சொல்லியோ மீனத்துல இருந்து மேஷத்துக்கு போக சொல்லியோ இந்த மேஷத்தில் இருக்கக்கூடிய இப்ப குரு மாறார் ரிஷபத்துல அதுல இருந்து ரெண்டு வருஷம் மாற சொல்ல அவர் போய் கடகத்துல ஆட்சி பெற சொல்லியோ இந்த நிலைகள் வரும் அந்த நிலைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வர சொல்ல நீங்க பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நோய் வந்து கொடுமையான ஒரு நோய் அதுக்கு மிக அளவிலான ஒரு மருந்து எடுக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படும் அது மக்கள் இந்தியாவிலேயோ இல்லை சவுத் ஏஷியாலோ பயப்பட விஷயம் இல்லை இது ஆப்பிரிக்கா அது கண்ட்ரீஸ் அதுதான் லண்டன் இல்லைன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய ஈரோ அந்த மாதிரி கண்ட்ரில ஒரு வழியா வந்து அங்கே இருக்கிற மருந்துகள் இது அதிக அளவாக உட்கொட்ல சொல்லப்போ மக்கள் சில இடத்துல வந்து தன்னோட நிலையை அணந்து இந்த மாதிரியாக மாறக்கூடிய நிலைமைகள் ஏற்படும் ஒரு பர்டிகுலரு குரூப் பிளட் குரூப் அதை கண்டுபிடிச்சிருவாங்க அந்த பர்டிகுலர் பிளட் குரூப் இந்த மருந்து கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்துடும் அதுக்கான நிலைமைகள் ஏற்பட சொல்ல அப்போ அந்த இதாக இருக்கிறத குறைக்கலாம் அந்த டைம்ல ஒரு பத்து இருபது பேருக்கு அந்த நிலைகள் ஏற்படும் அதுக்கான வழிமுறைகள் இருக்குன்றத சொல்றாங்க சார் இதே மாதிரி கடந்த பதிவுகளுக்கு முன்னாடி வந்து நீங்க சில இடங்கள்ல வந்து பணி உருகி ஒரு இடம் உருவாகி அங்க ஒரு ஊர் உருவாகும் அப்படின்னு சொன்னீங்க இப்போ ஆய்வாளர்கள் என்ன சொன்னா இந்த ஆப்ரி ஆப்பிரிக்கா கண்டம் வந்து தனியா பிரிஞ்சு அது இந்தியா நோக்கி வரப்போகுது அந்த அந்த பிளேட் வந்து பிரிய போகுது அப்படின்லாம் சொல்கிறாங்க இது எவ்வளோ காலங்கள் எடுக்கும் எப்போ நடக்கும் எட்டு வருஷம் எட்டு வருஷம் போனது சில மாற்றங்கள் ஏற்படும் அது இல்லாமல் அறுபது வருஷத்தில் அது நடக்கும் ஆனால் எட்டு வருஷத்துக்கு மூணு இடத்துல கிராக் ஆகும் அந்த மூணு இடத்துல இருக்கிறப்போ ஒரு இடத்தோட பாகம் கடலில் போகிறதையும் ஒரு சின்ன துண்டு ரொம்ப பெருசல்ல அது வந்து இன்னொரு இடத்துல போய் அட்டாச் ஆகறதையும் நம்ம பார்க்க போறோம் அது கிட்ட வந்ததுன்னா ஆய்வாளர்கள் என்ன சொன்னாங்க பனிப்பொழிவு இது மாதிரிலாம் தமிழ்நாடு இருக்காது கிளைமேட் அதே மாதிரியா இருக்கும் அதோட பாதி அளவுகள் நமக்கு மற்றபடி வரும் ஏன்னா எவரெஸ்ட் மாதிரி இன்னொரு மலையை உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு கண்டிப்பா கிடையாது ஆனா பல்லாயிரம் மைல் இமயமலைக்கு பேக் சைடோ இல்ல இமயமலைக்கோ அதுல இருக்கக்கூடிய அட்லாண்டிகாலயோ மிகப்பெரிய பல்லாயிரம் மைல் ஒரு ஆயிரக்கணக்கான மயில் இருக்கக்கூடிய வந்து பனிக்கட்டிகள் உருகி தண்ணி ஆயிடும் அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்பட்டு நிற்கு உருகி நிற்கு பயங்கரமா விழுந்து நிலைகள் ஏற்படுறத பார்க்கலாம் அதோட சேஞ்சஸ் ரொம்ப வந்ததை கடல் நீர் மாற்றத்தை உருவாக்கக்கூடிய நிலைமையை ஏற்படும் சொல்றாங்க இன்னும் சில நிகழ்வுகள் வந்து எப்படி போது அமெரிக்காவில் மிகப்பெரிய நிலை ஏற்படப்போகுது அதோட நிலையை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மாநிலம் தண்ணியில் அடிச்சுடும் போகிற நிலைமையும் அங்கே இருக்க மக்கள் வந்து கொஞ்சம் நாளைக்கு வழி வந்து இதுவாகக்கூடிய நிலைமையை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதுக்கான பா ஆற்றல் அதுக்கான பேரிடர் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு அது மக்கள் அதே நேரத்தில் அங்கே ஒரு பள்ளி வளாகத்தில் சில இடத்துல ஒரு ஆளுங்க சில சிலையில் ச தேவையில்லாத சில சில வந்து சொல்கிறதோ அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படப்படுறது மூணாவது ஒரு மாநிலத்தில் அமெரிக்காலோ இல்லை ஒரு பர்ட்டிகுலர் இடத்துலையோ இல்லை ஒரு முக்கியமான இடத்துலையோ எக்ஸ்ப்ளோஸ் ஆகும் ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இம்மைடா மேடா திங் முக்கிய அதிபர் அதாவது அமெரிக்கால

சண்டைகள் அதிகமாயின்னு இருக்கு இந்த அதிகமானா எல்லை எல்லைக்கடங்காத கடன் பிரச்சனை எல்லைக்கடங்காத ஆயிலோட டிமாண்ட் வந்துடும் ஆயில் டிமாண்ட் வர சில சில கம்பெனிகள் எடுக்காம வச்சிருப்பாங்க அது மூலியமா ரொம்ப டிமாண்ட் ஆகி அது மூலியமா அத்தியாவசிய பொருட்கள் மிகப்பெரிய விலை ஏற்றத்தை பார்க்க போறோம் இந்த மே மாசத்துல இருந்து சில குழப்பங்கள் எல்லா கண்ட்ரிலும் ஏற்படும் மிகப்பெரிய எக்கனாமிக்ஸ் ஏற்படுறதையும் நம்ம பார்க்க போறோம் அங்கே படத்தோட பிரச்சனை அதிகமாகும் அங்க அரசியல் குடும்பம் லண்டன்ல மிகப்பெரிய எக்கனாமிக் ப்ராப்ளம் அரசியல் குடும்பமா இருக்கக்கூடிய அந்த பெரிய அரசியல் இருக்கவங்களுக்கு அதாவது ராஜா இருக்கிற ஃபேமிலிக்கு ஒரு சின்ன குழப்பங்கள் ஏற்படுத்த பார்க்க போறோம் அது அமெரிக்காலையும் ஒரு எக்கனாமிக் வந்து சடனாக இறங்கி அதாவது ஷேர் மார்க்கெட்லாம் ஒரே ஆகி சடனாக இறங்கி ஏறக்கூடிய நிலமை வரதையும் நம்ம பார்க்க போறோம் அது மூலியமா அவங்களோட கொஞ்சம் ப்ரைஸ் மாதிரி கொஞ்சம் குறைஞ்சி மிகப்பெரிய அளவில் ஏறது

நடுக்கடல ஒரு கப்பல் வந்து ஒரு பெரிய சரக்கான கப்பல் வந்து கவிழ்ந்துடும் இல்லைன்னா அந்த இடத்துல பிரச்சனை அவர் பார்க்க போறோம் கடலோர நிக்கக்கூடிய ஒரு கப்பல் சடனா எதுவும் அவரையும் பார்க்கலாம் அந்த நிலைமையை பார்க்கலாம் எதிர்பார்க்காத ஒரு ஏர் கிராஷோ அதுக்கான வழிகளோ வேற கண்ட்ரில அவங்க நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறத சொன்னாங்க

சென்னை நடுமத்தியில் இந்தியாவோட நடுமதியில் அந்த எற்கோய் கொஞ்சம் காத்துன்னு இருக்குது நார்த்தில் கொஞ்சம் எற்கொய் சென்னையில் கொஞ்சம் ஷேக் ஆகுது தெரியும் அதே நேரத்தில் ரெண்டு முஸ்லீம் கண்ட்ரியை திரும்பியும் எதிர்பார்க்காத அளவுக்கு வரலாம் ஸோ அந்த கண்ட்ரியில் ஏற்படுக்கிறதுக்கான வாய்ப்பு மேபி இது டர்க்கி கூட சில பிரச்சனைகள் ஏற்கனவே ஆச்சு அந்த மாதிரி நம்பி இல்லை இல்லை வேற கண்ட்ரி அது சார்ந்த ரெண்டு கண்ட்ரிக்கெலாம் இருக்கலாம் அதே நேரத்தில் இந்த கண்ட்ரிகள் வழி வர சொல்ல இன்னொன்று ஒரு ஒயிட் கண்ட்ரியாக இருக்கிற இடத்துலையும் அந்த ஷேக் வரும் இது மூலயமா சில பாதிப்பு வருது அடுத்த மாதம் நம்ம பார்க்க போறோம் ஆனால் நடுக்கடலில் மையம் கொண்டு இருக்கிறதுனால எரிமலை வந்து ரெண்டு எரிமலைகள் அதாவது ரெண்டு எரிமலைகள் வந்து ஒரே நேரத்தில் வெளியாகும் அதை கக்கி மெதுவாக கக்கி அப்புறம் ஸ்பீடாக கக்கக்கூடிய நிலமை ஏற்கனவே நம்ம சொன்னோம் அதுக்கான வழி வந்திருக்கு அதே மாதிரியா ஒரு ரெண்டு வேல்கனோ அட் டைம் ஏற்படுறதை நம்ம பார்க்கலாம் ஒரு மூணு நாடுகள் மிகப்பெரிய சரிவு எக்கனாமிக்க பார்க்க போகுது அந்த நிலைமை வர சொல்ல அமெரிக்கால ஒரு நாள் ஏதோ ஷேர் ரொம்ப இதுவாகும் அந்த பிரச்சனை வந்ததுன்னா எக்கனாமிக் அதிகமாகும் அது மூலியமா ஏசியால சவுத் ஏஷியால ஃபுட்டு சாப்பாடு சம்மந்தப்பட்ட ஐட்டங்களா ஏழை ஏறிடும் அந்த நிலைமைகள் ஏற்பட போது எதிர்பார்க்காத சட ஏறும் அந்த நிலைகளை பார்க்க போறோம் பார்க்க போறோம் அதே மாதிரி இந்தியாலையும் இந்த ப்ரைஸ் ஏறும் ஆனா மக்கள் வந்து ஒரு கவனத்தோடு இருந்து அதுக்கு வழி வழிபண்ணுங்க பயிற்சொழில் ரொம்ப ஆதரித்து அதுக்கான வழி பண்ணது ஒன்றும் நல்ல பலனாக கொடுக்கும் மும்பை பூனா அல்லாம டெல்லி இல்லைன்னா பெய்யாத இடத்துல கூட மழை இந்த வாட்டி வந்துடும் அதெல்லாம் பாம்பேயில் மிகப்பெரிய இல்லை பாம்பேயில் நான் போன அதில் அதுக்கு இருக்கக்கூடிய ஊக்லி அது சம்மந்தப்பட்ட இடத்துலலாம் மழைகள் வரும் பெங்களூர்லேயும் மழை வந்துடும் இது அடுத்த மாதமே ஜூன் தான் வரும் ஆனால் அடுத்த மாதமே வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குன்றத சொன்னாங்க ஓகே சார் ரொம்ப சிறப்பான தகவல்கள் வந்து மக்கள் கொடுத்துருக்கீங்க ஸோ மீண்டும் வந்து ஒரு நல்ல தருவாயில் நிறைய ப்ரெடிக்ஷன்ஸோட நிறைய கேள்வியோடு சந்திப்போம் சார் வணக்கம் வணக்கம் மற்றக்கும் கொரோனா கூடிய ரசிகர்களுக்கும் மத்திய மழைக்கும் ஒன்றும் நிறைய சார் சொல்கிறார் வணக்கம்